Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூவல் சூரத்தேவர் சார்பாக வெள்ளலூர் நாடு சந்திரன் மெடிக்கல் ஓடப்பட்டி காளி கருப்பு காளை.
அந்த காலை எப்படி வழக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட சேலி சீமை திருவாடானை A M S நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
காரி காளையா?
கல்லூரி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா
ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தூவல் சூரத்தேவர் சார்பாக
வெள்ளலூர் நாடு
சந்திரன் மெடிக்கல் ஓடப்பட்டி காளி கருப்பு காளை.
அந்த காலை எப்படி மறைக்கோ தீர்வன ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை A M S நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை நல்ல ஜோர சிட்டி கதிர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாறுபடி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
அம்மன் பட்டியிலே தெய்வ திருமகனார் அருளால் காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
இது சிலிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து வாழ்வோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காரி காளையா
கல்லூரி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வலிக்க போவது ஒற்றை காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா
கல்லூரி மாணவர்களா
இல்லை ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வண்ண மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆயிரம் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாரா,
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
இருவிழி ஆட்டமா
பலவில்லி நோட்டமா,
ஆழ்வாரி அழைக்கின்ற காரி காளையா
மண்ணெடுத்து கை வைக்கும் பல்ல பதினெட்டு கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்தி
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மத யானை குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூ சூரத்தேவர் சார்பாக வெள்ளலூர் நாடு சந்திரன் மெடிக்கல் ஓடப்பட்டி காளி கருப்பு காளை.
அந்த காலை எப்படி மலைக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை A M S நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
தூவல் சூரத்தேவர் சார்பாக
வெள்ளலூர் நாடு சந்திரன் மெடிக்கல் ஓடப்பட்டி காளி கருப்பு காளை.
அந்த காலை எப்படி மலைக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட திருவாடானை A M S நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை காணல ஜோரசிக எதிரிகள் இல்லை. உற்சாகப்படுத்துங்கள். நெருங்கி நெருங்கிவிட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
அந்த கையில கட்டி இருக்கிறத ஒழுங்கா கட்டுங்க. அது கீழே ஏதோ ஆடுது பாருங்க. கையில எல்லாம் கட்டிக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிறநாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி அது எனக்கு தெரியும் தம்பி. உங்க விளையாடுங்க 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 விளையாடுங்க. நீங்க பதிய போகும்போது சொல்லி பதிச்சிருக்க அப்படித்தானே? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க கால். லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது. வீரர் விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை. தம்பி இரண்டாம் நம்பர். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.